Hello friends, welcome to our channel. So இன்றைக்கி வந்து vlog எடுக்க போகிறேன். என்ன vlog அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கிளிக் பண்ணி நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
ஸோ இப்போ வந்து என்ன vlog பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வளையல் ஒன்று சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதனால நாளைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு இருக்குது. நான் வந்து சாரீ எல்லாம் வச்சு கும்பிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து சாரீ, அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்து gold தான் வாங்க போகிறேன். ஸோ என்ன வாங்க போகிறேன் அப்படின்ட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து 3 மாதம் பாப்பாவுக்கு வந்து 3 மாதம் இருக்கும். ஸோ அந்த அப்போ வந்துட்டு இந்த டைப்பில் தான் நான் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைப்பில் தான் வந்து பாப்பாவுக்கு நான் வளையல் வாங்கியிருந்தேன். 3 இயர் தேர்ட் மந்த்லேயே நான் இந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். அது வந்துட்டு 1 இயர் தான் போட்டிருந்தா. ஸோ 1 இயருக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா கட் ஆகிடுச்சி. ஸோ கட் ஆகிருந்தாலும் நான் என்ன பண்ணேன், மாற்றினேன். சரி பாப்பா வந்து ஆடிட்டு இருப்பா, கை வந்து கீழே போட்டு தட்டிகிட்டே இருப்பாள், அதில் வந்து சொட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. நான் அது வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு மறுபடியும் இதே மாதிரி தான் இதுதான் எடுத்தேன். பாப்பா வந்து ஃபஸ்ட் இயர் பர்த்டே போட்டிருந்தா. அதுக்கப்புறமா வந்துட்டு அவள் வந்து இது பண்ணிட்டா, சொட்டாயிடுச்சு அப்படின்ட்டு நான் வந்து இதே மாதிரி தான் வாங்கினேன். பட் இந்த மாதிரி வாங்கினா ரொம்பவே தப்புன்னு நினைக்கிறேன். இது வந்து இப்படி பண்ணுறோம் இல்லையா, ஸோ மறுபடியும் நம்ம இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா சொட்டாயிடுது. அது சொட்டாயிடுச்சு. சரி அப்படியே போட்டு வைக்கலான்னு பார்த்தா இன்னும் வாட்டி லூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம இப்படி டைட் பண்ணுறப்ப என்ன ஆகுது, அந்த சொட்டாயிருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடம் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுறப்போ உடஞ்சிடுது. அந்த மாதிரி தான் இந்த வளையல் வந்து உடஞ்சிச்சு. பாருங்க, இது வந்து இந்த மாதிரி உடஞ்சிச்சு. இது ஃபஸ்ட் டைம் இல்லை, இந்த மாதிரி 2 வாட்டி உடஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்கேயோ போகணுமா இருந்துச்சு. அந்த டைமில் வந்துட்டு ஜாயின் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பற்ற வச்சுருவாங்க இல்லையா, நகைலாம் பற்ற வைப்பாங்க இல்லையா, அங்கே போயிட்டு நான் பற்ற வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அது வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் உடஞ்சிச்சு. ஸோ மறுபடியும் எங்கேயோ போகிறோம், அந்த டைமில் தான் கரெக்டாக உடஞ்சிச்சா. ஸோ அப்போவும் நான் போயிட்டு பற்ற வச்சு போட்டேன் பாப்பாவுக்கு. பட் ஆனால் மறுபடியும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் போட்டுகிட்டே போகல. இப்போல்லாம் ஊருக்கு போனேன். ஸோ ஊருக்கு போனால் கூட நான் வளையல் வந்து போட்டுகிட்டே போகல. உடஞ்சி எத்தனை வாட்டி நம்ம பற்ற வைக்கிறது அப்படின்ட்டு. சரி வரலட்சுமி நோன்பு வேறு வருது இல்லையா, அதனால வந்து பாப்பா கையில் வளையல் இல்லாமல் இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கா. ஸோ அதனால வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் யாராச்சும் பாப்பாவுக்கு வந்து gold வளையல் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டைப்பில் மட்டும் வாங்காதீங்க. என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதில். ஸோ இந்த மாதிரி மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. இந்த டைப்பில் வந்து வளையலே வாங்காதீங்கன்னு சொல்லுவேன். வாங்கினா கூட கரெக்டாக ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து ஒரு 1 இயர் வரைக்கும் போடலாம். ஏன்னா அப்போ வந்து பாப்பா வந்து நிறையா வந்துட்டு ஆட மாட்டாங்க, வளையல் வந்து பிடிச்சி சீக்க மாட்டாங்களே. ஸோ அந்த டைப்பில் வேணால் போடலாம், அவ்வளோதான். பட் ஆனால் இது வேஸ்ட்டு. இந்த டைப்பில் நீங்கள் வளையல் எடுத்தீங்கன்னா ரொம்பவே வேஸ்ட்டு தான். ஸோ நம்ம போய் இது மாற்ற போகிறோம். ஸோ நம்ம என்ன வளையல் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு அங்கே போய் காட்டுறேன் நான். ஸோ வாங்க நம்ம போகலாம்.
ஸோ நாங்கள் வந்து ஒரு 5:30 இருக்கோம், 5:30 5:45 இருக்கோம். ஸோ கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா Lalitha jewellery க்கு தான் போகிறோம். ஸோ அங்கே தான் வந்து பாப்பாவுக்கு எப்போவுமே gold எடுப்பேன். ஸோ அங்கே என்ன போய் எடுத்தேன் அப்படின்ட்டு காமிக்கிறேன். நான் போயிட்டு முதல்ல இருந்த நகை போயிட்டு எவ்வளோ போகுது அப்படின்னு. ஸோ என்னோடய பழைய நகை எவ்வளோ போகுதுன்னு பார்க்க போயிருந்தேன். அது வந்து 74,000 போகுதுன்ட்டு. ஸோ இதே விலையை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் போயிருந்தேன். அந்த 12 கிராம்ஸில் எடுக்கலாம் அப்படின்னு தான் போனேன். பட் எனக்கு 12 கிராம்ஸில் கிடைக்கல. ஸோ மிச்சம் நான் இது வாங்கினேன், என்ன வாங்கினேன் அப்படின்ட்டு வீட்டில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் பாப்பா வச்சுட்டு வந்து நகை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவளை பார்த்துக்கவே முடியல, அங்கே இங்கேன்ட்டு போயிட்டே இருந்தான். ஸோ எல்லா டிசைனுமே பார்த்துக்கிட்டே நான் என்ன வாங்கினேன், ஸோ நான் என்ன வாங்கினேன் அப்படின்ட்டு வீட்டில் போயிட்டு சொல்கிறேன்.
நான் நகை வாங்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கே போயிருந்தேன் அப்படின்னா Lalitha jewellery. ஸோ இங்கே தான் போவேன். பாப்பாவுக்கு வந்து நான் எப்போவுமே நகை வந்து இங்கே தான் எடுப்பேன். ஸோ எனக்கு எடுத்தால் வந்து வேறு இடத்துல எடுப்பேன். இது பாப்பாவுக்கு வந்து Lalitha jewellery தான் எப்போவுமே எடுத்திருக்கேன். எந்த நகைனாலும் பாப்பாவுக்கு நான் வந்து அங்கே தான் எடுப்பேன். ஸோ அதுக்கப்புறமா நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு தான் நகை போயிருந்தேன். ஸோ அது வந்துட்டு எவ்வளோ ஆச்சுன்னா 74,000. நான் வாங்குறப்போ எவ்வளோ வந்துச்சு, 1 lakh கிட்ட வந்துச்சு. 1.5 சவரன் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போது நான் வந்து கொடுத்தது வந்து 74,000. ஸோ இதுதான் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல. ஸோ 74,301 rupees வந்துச்சு எனக்கு அந்த நகை கொடுத்ததுக்கு. 1.5 சவரன் 12 கிராம்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து எனக்கு இவ்வளோ தான் நான் வந்து அமௌண்ட் கிடச்சிச்சு. ஸோ அதில் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து நான் எடுத்தது, இப்போ எடுத்தது வந்து கரெக்டாக 9 கிராம்ஸ் தான் எடுத்தேன். ஸோ 3 கிராம்ஸ் லெஸ் பண்ணிவிட்டு 9 கிராம்ஸ் தான் எடுத்திருக்கேன் பாப்பாவுக்கு. ஏன்னா அவ்வளோதான் வந்துச்சு. ஸோ அவ்வளோ. அதுக்கப்புறமா நான் வந்து சின்னதாக ஒரு கம்மல் எடுத்தேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து போடலாம் அப்படின்ட்டு. ஆனால் பாப்பாவுக்கு இப்போ போட முடியாது. பட் ஆனால் எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்தேன். ஸோ வளையல் வந்து காமிக்கிறேன். ஆனால் நிறைய டிசைன்ஸ் பசங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கம்மி. ஸோ எந்த டிசைன் எடுத்தாலும் சைஸ் பற்ற மாட்டேங்குது, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணோம், வேண்டாம் காப்பு மாதிரி எடுத்துடலாம், வளையல் மாதிரி வேண்டாம் காப்பு மாதிரி எடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஸோ இப்படி தான் எடுத்தேன். சரிதான், இந்த டைப்பில் தான். ஸோ ரெண்டு கைக்குமே எடுத்திருக்கேன்.
ஸோ இது எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா ஒன்று ஒன்று 4 4 கிராம்ஸ் இருக்குது. இது 4 கிராம்ஸ் இருக்குது, இது 4 கிராம்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து சேம் இது இதிலே எடுக்கலாம், எக்ஸ்ட்ரா காசு போட்டு எடுக்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தேன். பட் ஆனால் வரல. ஸோ ஓகே, இதுதான் வேறு அவளுக்கு சைஸில் வந்து எதுவுமே இல்லை அவள் சைஸுக்கு கரெக்டாக. ஸோ இது மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸிங் வந்து நிறையா இருக்குது. ஸோ நான் அது வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நகை வந்து எடுத்தால் வேஸ்ட் அப்படின்ட்டு. ஸோ ப்ரெஸ்ஸிங்கில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது அதில். பட் ஆனால் எடுக்க முடியல. ஸோ நான் வந்து காப்பு மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு காப்பு மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதுவே போதும், இதுவே ரெகுலராக யூஸுக்கு போட்டு வைக்கலாம், கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. கொஞ்சம் மோட்டை ஆகிட்டா அவுக்க முடியல அப்படின்னா கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இன்னும் 1.5 இயர்ஸ் தான் போடுவா, அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போயிடுவா. ஸோ ஸ்கூலுக்கு போனால் கோல்டெல்லாம் போட்டு அனுப்ப முடியாது இல்லையா. ஸோ அது வரைக்கும் இதை தாங்கினா போதும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறமா வேணும்னா வேறு டிசைன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம் பாப்பாவுக்கு. ஸோ 1.5 வருஷத்துக்கு ரெகுலர் யூஸ்க்கு இது போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால எடுத்துகிட்டு வந்தேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நாளைக்கு வந்து வரமகாலட்சுமி நோன்பு இருக்கு இல்லையா, ஸோ வரலட்சுமி நோன்பு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நான் கம்மல், சாரியும் கம்மல் எடுத்திருந்தேன். இது வந்து கம்மல் தெரியுதா? ஸோ டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ அதனால நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ஜஸ்ட்டு 2 கிராம்ஸ் தான். ஸோ இது வந்து 2 கிராம்ஸில் தான் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிச்சு இந்த டிசைன். ஸோ இது பாப்பாவுக்கு வச்சு போடலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ என்கிட்ட வந்து நிறைய கம்மல் வச்சுருக்கேன், டிசைன் டிசைனாக சின்னது பெருசு அப்படின்ட்டு ஒரு 4-5 வச்சுருக்கேன். ஸோ அது கூட இதுவும் ஒன்று. எனக்கு என்ன தெரியல, கம்மல் வாங்கினா ரொம்ப பிடிக்கும், டிசைன் டிசைனாக வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் போட மாட்டேன் எந்த ட்ரெஸ்ஸுக்குமே. சின்னது பெருசு ஒரே கம்மல் தான், இது மட்டும்தான் போட்டு வைப்பேன். எனக்கு வந்து ஜும்கானா ரொம்ப பிடிக்கும், அதனால இதுவுமே 2 கிராம்ஸ் தான். ஸோ கம்மல் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து சாரீ எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதுதான் அந்த சாரீ. இந்த சாரீ வச்சு தான் கும்பிடலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நான் எப்பவுமே வரலட்சுமி நோம்புக்கு வந்து எடுக்கிற சாரீ வந்து கணேஷா பண்டிகைக்கு வந்து கட்டுவேன். ஸோ இந்த வாட்டியும் அந்த மாதிரி தான் கட்டணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ இந்த சாரீ தான். இந்த சாரீ வந்துட்டு எவ்வளோ அப்படின்னா 600 ருபீஸ் தான் இந்த சாரீ. ஸோ சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கு.
கட்டினா ஸோ நம்ம கட்டின மாதிரியே இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி போன வாட்டியுமே நான் இந்த மாதிரி தான் எடுத்தேன். இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் நான் வந்து சாரீ எடுத்தேன். ஸோ இந்த வாட்டியும் இதே மாதிரி தான் எடுத்திருக்கேன். காட்டன் சாரீ எடுக்கலான்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ காட்டன் சாரீ எடுத்தால் அது கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி சில்க் மெட்டீரியலில் தான் சாரீ எடுப்பேன் எப்போ எடுத்தாலுமே. இதுக்கு முன்னே பாப்பா பொறுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய காட்டன் சாரீ தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி தான் எடுக்கிறேன். ஏன்னா காட்டன் எடுத்தால் என்னால் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது கட்டுறதுக்கு. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த சாரீ கூடவே ஒரு ப்ளவுஸ் பீஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ சாமிக்கு வைக்கிறதுனால நம்ம அப்படி தான் வைக்கணும். ஸோ அதனால நான் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். சாரீ மேட்சிங்காக ரெட் கலர் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே நல்லாயிருக்கு. இது வந்து 50 ருபீஸ் தான். இது கூடவே நான் வந்துட்டு ரெட்டு கலர், அதுக்கப்புறம் க்ரீன் கலர் வளையல் வாங்கியிருக்கேன். ஸோ எப்போவுமே இப்படி தான் போடணும். வரலட்சுமி பண்டிகைன்னாவே கை ஃபுல்லாக வளையல் தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கை ஃபுல்லாக வளையல் போடணும் அப்படின்ட்டு. இந்த வரலட்சுமி பண்டிகைன்னாவே எனக்கு கை நிறைய வளையல் போட்டுட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த சாரீ, ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வளையல் வாங்கியிருக்கேன் சாமிக்கு வச்சு கும்பிட்றதுக்கு. தனியாக வந்துட்டு எனக்கு வீட்டில் போடுறதுக்காக 2 டசன் வளையல் வாங்கியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் நாளைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அது கூடவே கொஞ்சமாக ரைஸ், அதுக்கப்புறமா புளியோதரை இதெல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அது ஸோ நாளைக்கு வந்து சாப்பாடு வந்து நிறையா இல்லாமல் ஒப்போட், அதுக்கப்புறமா வடை, பருப்பு வடை தான் பண்ணணும் இதுக்கு. ஸோ அதனால் ஒப்போட்டு பருப்பு வடை பண்ணிவிட்டு சித்ரான்னம், லெமன் ரைஸ், அதுக்கப்புறமா புளியோதரை, தயிர் சாதம், ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி வைக்கணும். ஸோ நாளைக்கு வந்து அந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இது கூடவே நான் வந்து போட்டுடுறேன் அந்த வீடியோவும். ஸோ ஓகே, இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. ஸோ நகை எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சாரீ எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.